தமிழாய்வு களஞ்சியத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா. இந்த தமிழாய்வு களஞ்சியம் என்பது நாகர்கோயிலே கருவுற்றது, திருச்சியிலே பெயர் சூட்டு விழா நடத்தியது. இப்பொழுது காதணி விழாவாக இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை இந்த நல்ல நேரத்திலே உங்கள் நல்லாதரவோடு துவங்குகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி புன் செயல்கள் பதிவழிந்து பூர்வ நிலை அறிவறிய துரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போகவரும் களத்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலனையாளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிர்க்குள் மெய்ப்பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்புணரி விளங்க வைத்து திருத்தமொரு காய கற்பம் சீர் கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. கற்றோர் உலகு போற்றும் நற்றமிழ் சான்றோர் பெருமக்கள் அத்தனை பேரையும் முதற்கண் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த விழாவிற்கு முன்னிலை வகித்து கொண்டிருக்கின்ற போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய திருமிகு யாசேவா அவர்களே அவர் ஒருவர். அடுத்து இந்த கூட்டத்தை விழாவை மிகச்சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் பேராசிரியர் முனைவர் முத்து மோத்திலால் நேரு அவர்களே, சான்றோர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்வதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். சீரோடும் சிறப்போடும் செயல்பட்டு வரும் தமிழாய்வு களஞ்சியத்திற்கு இரண்டாம் ஆண்டு தொடக்கம். இந்த வரலாற்று ஆய்வு மையத்திற்கோ இருபத்தி இரண்டாவது ஆண்டு தொடக்கம். இந்த உண்மையை நான் விளக்கவில்லை என்றால் வரலாற்றில் ஏற்படும் முடக்கம். ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் தஞ்சாவூரில் எலிசா நகரில் தமிழியல் ஆய்வுகள் பதிவு மையம் என்னும் அமைப்பினை தொடங்கி நூல்களை வெளியிட்டு வந்தேன். தமிழியல் ஆராய்ச்சி அறிஞர்களின் தன்விவர கட்டுரை தொகுப்பு திட்டத்தின் கீழ் ஆய்வுலகு போற்றும் தமிழ் அறிஞர்கள், தமிழியல் ஆராய்ச்சி அறிஞர்கள், தமிழுலகம் கண்ட ஆராய்ச்சி நன்மணிகள், தமிழக ஆராய்ச்சி அறிஞர்கள் வாழ நினைத்தால் வாழலாம் என்பது போன்ற நூல்களை வெளியிட்டு வந்தேன். இத்திட்டம் குறித்து அன்றைய பள்ளி தலைமையாசிரியர் வில்லிபுத்தூர் புலவர் கொன்றையாண்டி அவர்கள் பாராட்டி ஆசியும் வழங்கினார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் பிறந்தவர். அவர் அதனுடைய வாழ்த்துரையில் கூறுகின்றார், தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் போன்று என் சரிதம் என்று பெரிய நூல் எழுத வாய்ப்பில்லை. அவ்வாறு எழுதினாலும் அதனை வெளி வெளியிட உதவும் மகா சன்னிதானங்கள் நம்மிடையே இல்லை. நமக்கு நாமே நம் வரலாற்று குறிப்பை எழுதி நூலாக்குவது மிகவும் பாராட்டுக்குரியதாகும். தங்கள் உள்ள க கருத்திற்கு ஏற்ப யாவும் சிறப்பாக அமையும் என்று ஆசியும் வழங்கினார். இன்று பாராட்டுரை வழங்க இருக்கும் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்துடைய முதல் பதிவாளர் பேராசிரியர் முனைவர் மு முத்துவேலு அவர்கள் அன்று அன்றும் பாராட்டுரை வழங்கினார். மேடையில் அல்ல, நூலில் ரெண்டாயிரத்தி மூன்றில். எல்லோரும் ஆய்வுக் கட்டுரைகள் எழுதுகின்றனர். ஆனால் அந்த ஆய்வறிஞர்களின் பட்டியலை தொகுக்க வேண்டும், தக்க விவரங்களுடன் தொகுக்க வேண்டும் என்று எண்ணிய தங்கள் வரலாற்று உணர்வுக்கு என் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அந்த வரலாற்று உணர்வும் தமிழ் உணர்வும் இணைந்ததுதான் இந்த தமிழ் செம்மொழி வரலாற்று ஆய்வு மையம். நான் பணி ஓய்வு பெற்று ஊருக்கு வந்த பின்னர் இந்த அமைப்பினை சென்ற ஆண்டு நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் தொடங்கி வைத்தார். தொட அந்த சென்ற ஆண்டு தொடங்கி காலாண்டு இதழ் தமிழாய்வுக் களஞ்சியம் என்னும் காலாண்டு இதழினை வெளியிட்டு வருகின்றேன். இரண்டுமே ஆய்வு மையம். முன்னது ஆய்வுகள் பதிவு மையம், பின்னது வரலாற்று ஆய்வு மையம். அன்று நூல்கள், இன்று காலாண்டு இதழ்கள். இரண்டிற்கும் தமிழ் உணர்வே அடிநாதம், ஆணிவேர் என்பதில் எள்ளளவும் ஐயம் இல்லை. தமிழாய்வு களஞ்சியம் தொடங்கியதின் உள்நோக்கம் இதுதான். கட்டுரைகளை தொகுக்கும்போது தமிழ் படிக்கலாம், அச்சுப்பொறிகள் திருத்தும் போதும் தமிழ் படிக்கலாம், தமிழ் அறிஞர்களோடும் தமிழ் உணர்வாளர்களோடும் உரையாடலாம் என்பதுதான். காலத்தின் அருமை கருதி என்னுடைய வரவேற்பு உரைக்கு வருகின்றேன். அவர் இடத்தால் இல்லை என்றாலும் திரு யாசை அவர்கள் முன்னிலை போட்டிருக்கோம். இவர் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி குறித்து ஆராய்ந்து வருபவர். ஒல்கா புகழ் தொல்காப்பியத்தின் மெய்ப்பாட்டியல் அடிப்படையில் நாடக கூறுகளை ஆராய்ந்தவர். இவர் மிகச்சிறந்த ஆராய்ச்சியாளர், மிகச்சிறந்த சிந்தனையாளர். இவர்தம் சிந்தனைகள் சிறப்பானவை, வியப்பானவை. இவர் இந்த ஆனந்தக்கலை நிர் செயலகத்தினுடைய நிறுவனர், இயக்குனர். இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு இடம் தந்து உதவியவர். இந்த நிறுவன ஆராய்ச்சி பணிகளில் பல ஆண்டுகளாக நானும் ஓர் அங்கம் என்று கூறிக்கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பல்லாற்றானும் பெருமை வாய்ந்த அன்னார் அவர்களை முதற்கண் வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அடுத்து முனைவர் எஸ் மோத்திலால் நேரு அவர்கள். இவர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவருடைய வழித்தோன்றல் என்னும் பெருமைக்குரியவர். திருவனந்தபுரம் வேளாண் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அன்றும் இன்றும் பல்வேறு உயர் பதவிகளை வகித்தவர் மட்டுமல்ல, இன்றும் வகித்து கொண்டிருக்கின்றார். தமிழ், மலையாளம், ஆங்கிலம் மும்மொழிகளிலும் பயிற்சியும் புலமையும் மிக்கவர். மனவளக்கலையில் இவரும் இவர்தம் துணைவியாரும் உதவி பேராசிரியராக இருக்கின்றார்கள். அன்னார் அவர்கள் தலைமையேற்றிருப்பது அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களே தலைமையேற்று நடத்துவது போல் நான் கருதுகின்றேன். பல்துறை புலமையும் பன்மான் சிறப்பும் நுண்மான் நுழைவு புலமும் மிக்கவர். மிகச்சிறந்த மொழிபார் பெயர்ப்பாளர். அது மட்டுமல்ல, மிகச்சிறந்த ஆராய்ச்சியாளர், மிகச்சிறந்த ஆங்கில புலமை மிக்கவர். இத்தனைக்கு மேலாக மாண்பமை துணைவேந்தர் அவர்கள் முனைவர் இ. சுந்தரமூர்த்தி அவர்கள் இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்துவதாக இருந்தது. அவர்கள் கண் சிகிச்சைக்காக கோயம்புத்தூரில் இருக்கின்ற காரணத்தால் வர இயலவில்லை. அந்த இடத்தில் தாங்கள் தலைமையேற்று நடத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது அன்போடும் உயர் பண்போடும் ஏற்றுக்கொண்டார். இந்த விழாவிற்கு அன்னார் அவர்களை அழைத்த போது எழுச்சியோடும் மகிழ்ச்சியோடும் தமிழ் உணர்ச்சியோடும் ஏற்றுக்கொண்டார். இந்த விழாவிற்கு பிள்ளையார் சொல்லி போட்டதே அவர்கள்தான் என்பதை நன்றியோடு குறிப்பிட வேண்டும். அது மட்டுமல்ல, திருவனந்தபுரத்திலிருந்து இந்நிகழ்ச்சிக்காக வந்துள்ளார். எப்படியாவது இந்த ஃப்ளைட்டு பிடிச்சாவது நான் வந்துடுவேனே என்ற அலைபேசி சொன்னார் என்பதை சிறப்பாக குறிப்பிட வேண்டும். அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அடுத்து முகிலை ராஜபாண்டி அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். அதன் இருக்கக்கூடிய ஆளை சொல்லி காலத்தின் அருமை கருதி சொல்லுவோம். அவர் வந்த பிறகு சொல்லலாம். ஆனால் ஒன்று ரெண்டு சொற்கள் சொல்வோம். பாராட்டுரை வழங்க இருக்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் முத்துவேல் அவர்கள். இவர் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்துடைய முதல் பதிவாளர் என்னும் பெருமை பெற்றவர். மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பாளர், பட்டங்கள் பல பெற்றவர், சட்டம் பயின்றவர், சட்டத்தமிழில் முனைவர் பட்டம் பெற்றவர். சட்டத்தமிழ் என்பது புதிய துறை, அதில் தடம் பதித்தவர், முக்கிய இடம் பிடித்தவர். இத்தனைக்கும் மேலாக இருபது ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழில் ஆராய்ச்சி அறிஞர்கள் என் நூலில் இடம்பெற்ற அவருடைய வாழ்க்கை வரலாறு இடம்பெற்ற பெருமைக்குரியவர். அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இந்த விழாவில் பங்கேற்கக்கூடிய உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவன நிறுவன சோழிப்புல தலைவர் தாமரை பாண்டியன் அவர்கள், முகிலை ராஜபாண்டியன் அவர்கள், செம்மொழி மத்திய நிறுவனத்துடைய கரும்பாயன் அவர்கள் போன்றவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். நன்றியுரை கூறக்கூடிய கவிஞர் கோபி அவர்கள், இவர் இந்திய தொலைத்தொடர்பு நிறுவனத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர், கவிஞர், தமிழ் அறிஞர், விருதுகள் பல பெற்ற பெருமைக்குரியவர். இவர் நேர்மறை சிந்தனையாளர், தன்னம்பிக்கை கொண்டவர். நாங்கள் நீண்ட இருவரும் நீண்டகால நண்பர்கள். எனவே தினமும் காலை மாலை இருவே இருவரும் அலைபேசியில் உரையாடுவோம். மனம் சோர்ந்த நேரத்தில் ஆறுதலும் சொல்வார், ஆலனை ஆலோசனையும் சொல்வார். இத்தனைக்கு மேலாக தமிழாய்வு களஞ்சியத்தினுடைய இணையாசிரியராக இருந்து வருகின்றார். அன்னார் அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். அடுத்து பாராட்டு பெறுவ பெறுவோர் என்ற நிலையில் அழைப்புகளில் ஏறத்தாழ ஐம்பது பேருடைய பெயர்களை நான் சுட்டி காட்டியிருப்பேன். ஒவ்வொருவரும் ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம். ஒவ்வொருவரை பற்றி நான் பேச வேண்டும் என்றால் எனக்கு குறைந்தது இருபத்தி நான்கு மணி நேரம் வேண்டும். ஒவ்வொருவரையும் பற்றி ஒரு பத்து நாள் கருத்தரங்கம், பயிலரங்கம், கவியரங்கம், பட்டிமன்றம் நடத்தலாம். நான் அந்த பெயர்களை மட்டும் தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் சுட்டி காட்டுவேன். அவருடைய பாராட்டு பொருளுடைய பண்பு நலன்களையும் பன்மான் சிறப்புகளையும் பாராட்டு பெறும்போது சொல்லலாம். இருப்பினும் பாராட்டு பெறுவோர் அனைவரும் நான் ஏற்கனவே சொல்லுவது மாதிரி தமிழ் ஆர்வமும் புலமையும் உடையவர்கள், மிகச்சிறந்த எழுத்தாளர்கள், மிகச்சிறந்த ஆசிரியர்கள், மிகச்சிறந்த பேச்சாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள். இத்தனைக்கு மேலாக தமிழாய்வு களஞ்சியத்தினுடைய வளர்ச்சியில் தூண்களாக இருந்து வருபவர்கள் அத்தனை பேரையும் வணங்கி மகிழ்வதில் பெருமையும் பெரும் மகிழ்ச்சியும் அடைகின்றேன். இந்த இந்த அரங்கில் கூட இருக்கக்கூடிய பேராசிரியர் காளியானந்தம், புதுக்கோட்டை அண்ணாசாமி அவர்கள், வரலாற்றறிஞர் கூமா சுப்பிரமணியன் அவர்கள், வழக்கறிஞர் காமாட்சி கண்ணன் அவர்கள், அருள்நிதி ஞான சம்பந்தன், அருள்நிதி ஜெயராமன், மனவளக்கலை பேராசிரியர் என்னுடைய மாணவர் மலேசியாவில் இருக்கிறார். என்னுடைய இரண்டு மூன்று அன்பர்களை நண்பர்களை நான் அனுப்பி வைப்பேன் என்று எனக்கு செய்தி அனுப்பியிருந்தார். இந்த அளவில் என்னுடைய வரவேற்புரையை சொல்லி நிறைவாக பார்வையாளர்கள் போல் இருக்கக்கூடிய கற்றோர் உலகு போற்றும் நற்றமிழ் அறிஞர்கள், பெரியோர்கள், சான்றோர்கள், தாய்மார்கள், உங்கள் அத்தனை பேரையும் நான் வருக வருக என நான் பெயர் சூட்டாது விடுத்த ஒவ்வொருவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கின்ற நன்றியுரை என்று கடைசியில் இருந்தாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் நன்றி பாராட்டுகின்றேன் என்று சொல்லி அனைவரும் உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க என அருட்தந்தை.
தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை நெஞ்சில் நினைந்து வாழ்த்துகின்றேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து நூல் வெளியீடு. நூலை வெளியிடுகிறார்கள். நூலாசிரியர் முனைவர் லட்சுமணன் அவர்கள் இந்த நூலை அரும்பாடுபட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது வாழ்வியல் வெற்றியில் தன்னம்பிக்கை என்னும் தலைப்பிலே பல அறி.